ஒரு எளிய ஆற்றங்கரையோர விவசாய குடும்பம். பொழுது புலர்ந்த பின் ஆக்கி வைத்துவிட்டு கொல்லை வேலைக்கு செல்லும் மக்கள் கூட்டத்தை பார்க்கும் சுற்றம் சூழல். அதிகம் உயர்கல்வி கூட கிடையாது. கல்லூரியில் படித்தவர்களை காண கிடைக்காது. ஒன்றிரண்டு பேர் தான் படித்தவர்கள் இருப்பார்கள். அத்தை மகன் மாமன் மகள் என்ற உறவு முறைக்குள் ஒரு 4-5 கிராமங்களுக்கு உள்ளேயே வட்டமிடுகிற வாழ்க்கை சூழல். இந்த வாய்ப்புகளிலிருந்து வசதி வாய்ப்புகளை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொள்ள நகர்ப்புறத்தை நோக்கிய பயணம். அந்த நகர்ப்புறத்திலும் 4 சுவற்றுக்குள் ஒரு அடுக்களைக்குள்ளேயே பெரிதும் வாழ்க்கையை பயணிக்கக்கூடிய சராசரியான ஒரு எளிய குடும்பத்திலிருந்துதான் நானும் வந்திருக்கிறேன். இதுதான் என் குடும்பம், இதுதான் நான். அப்படிப்பட்ட எனக்கு வெளியே பரந்த ஒரு சமூகம் இருக்கிறது பார். இந்த சமூகத்திற்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது, தெரிந்து கொள். இந்த சமூகம் எப்படியெல்லாம் மூளைக்கு விலங்கிடப்பட்டிருக்கிறது அதை புரிந்து கொள். இந்த சமூகத்தில் ஆணும் பெண்ணும் எப்படி நடத்தப்படுகிறார்கள், இரண்டு பேரும் இணையராக நடத்தப்பட வேண்டும் என்பதை எல்லாம், இந்த சமூக அறிவை எல்லாம் ஒரு சாதாரண எளிய கிராமத்து பெண்ணான எனக்கு, இந்த அடுக்களையாளியான எனக்கு இந்த சமூக அறிவை ஊட்டி, இதோ எழுதுகோலை உனக்கு தருகிறேன், நீ துணிச்சலாக எழுது என்று சொல்லி என்னையும் எழுத்தாளராக்கி எனக்கும் எழுத்தாளர் என்ற அடையாளத்தை கொடுத்து இதோ உங்கள் முன்னால் இன்றைக்கு மெய்சிலிர்த்து நான் நிற்கக்கூடிய அளவிற்கு என்னை ஆளாக்கி விடுகிற எமதருமை தலைவருக்கு முதற்கண் என வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஓராண்டாக கனவு கண்டு கொண்டிருந்தேன். கனவு என்று சொல்லக்கூடாது, செயல் திட்டம்தான் நமக்கு என்று தலைவர் சொல்லுவார்கள். ஆனால் கண்களுக்குள் ஒரு காட்சி என்னை தூங்க விடாமல் தடுத்து கொண்டே இருந்தது. என் இணையர் கூட சொன்னார், நீ இந்த புத்தகம் வெளிவராமல் தூங்கவே மாட்டாய் என்று சொன்னார். நான் 2 மணி 3 மணிக்கு கூட எழுந்து எழுந்து உட்கார்ந்து கொள்ளுவேன். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு பைத்தியம் பிடித்தது போல இருந்தது. எனக்கு அந்த புத்தகத்தை பற்றி அப்படி நான் அதையே நினைத்து கொண்டே இருப்பேன்.
அந்த காட்சி ஆசிரியர் ஐயா அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்று என் கண்களுக்குள் நான் ஒளித்து வைத்திருந்த அந்த கனவுகள் இன்றைக்கு இதோ இந்த அரங்கத்தில் நான் நினைவாக கண்டு கொண்டேன். பெருமகிழ்ச்சி அடைந்திருக்கின்றேன். மகிழ்ச்சி என்பது அளவிட முடியாமல் போனதால் நெகிழ்ச்சியாக இன்றைக்கு எனக்கு வழிந்து நிற்கின்றது. சொற்களை அழகுபடுத்த சொற்களை சுமந்து கொண்டு சுற்றி கொண்டே இருந்தேன். நான் அதிகம் படிக்கவில்லை, இலக்கண இலக்கியம் படிக்கவில்லை. நான் இலக்கணமாக மொழிக்கு இலக்கணம் தான் இருக்கும் பொழுது கருத்துக்கு இலக்கணம் தான் வரித்துக் கொண்டேன். அதனால் தான் கவிதைக்கு கருவானவர் பெரியார், காரணமானவர் தகைசால் ஆசிரியர் என்று நான் அந்த கவிதைகளுக்குள் எடுத்து சொல்லி இருக்கின்றேன். அப்படிப்பட்ட எனக்கு இன்றைக்கு இதோ ஐயா அவர்கள் வெளியிட்ட இந்த தருணத்தில் நான் உண்மையில் அதை உங்களோடு முழு உணர்வுகளையும் கொட்டிவிட முடியாமல் உணர்வு பயப்பட்டு சொற்கள் இழந்துதான் நிற்கின்றேன் என்பதுதான் உண்மை. அந்த அளவிற்கு இன்றைக்கு எனக்கு ஒரு நெகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இது என் வாழ்வில் நான் பெற்ற பெரும் பேராக உணர்கிறேன். ஐயா அவர்களுக்கு, என்னை ஆளாக்கிய தலைவருக்கு, எனக்கு நாளும் நாளும் தன் எழுத்துகளின் மூலம் பேச்சுகளின் மூலம் பெரியாரை ஊட்டிக்கொண்டே இருக்கக்கூடிய தலைவருக்கு, என்னை போன்ற ஆயிரக்கணக்கான பெண்கள் இங்கே வர வேண்டும் வர வேண்டும் என்று விழைந்து அவர்களுக்கு ஊக்கம் கொடுக்கும் தலைவருக்கு என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் நான் இந்த இடத்திலே உங்கள் அனைவரின் முன்னிலையில் சொல்லிக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்ததாக நான் முதன் முதலில் விடுதலையில் எழுத ஆரம்பித்த போது கவிஞர் ஐயா அவர்கள் கொடுத்த அந்த தொடர் ஊக்கம் என்னை மேலும் மேலும் எழுத தூண்டி வைத்தது. ஐயா அவர்கள் இன்றைக்கு மிகவும் என்னை பெருமையாக ஐயா அவர்கள் சொன்னார்கள், அடைப்பட்டு அழுத்திய வருத்தங்கள் விடை பெறுவது விடாமுயற்சியிலே என்ற வரிகளை ஐயா அவர்கள் சொன்னார்கள். பெண்கள் வாழ்வில் அடைப்பட்டு கிடக்கும் எல்லா வருத்தங்களும் விடை பெறுவது விடாமுயற்சியிலே ஐயா. ஆமையா, அதை நாங்கள் தொடர்ச்சியாக செய்கிறோம், அதற்குத்தான் நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஊக்கமாக இருக்கிறீர்கள் ஐயா என்று சொல்லி ஐயா அவர்கள் கொடுத்த ஊக்கம்தான் என்னை விடுதலையில் எழுத வைத்தது. முதலில் நான் விடுதலையில் எல்லாம் எழுத முடியுமா என்று மிகவும் தயங்கினேன். ஐயா இசையின்பன் ஐயா அவர்கள், விடுதலையில் நீங்கள் ஆசிரியரை பற்றி சிறப்பாக எழுதுகிறீர்கள், நீங்கள் விடுதலையில் எழுதுங்கள் என்று சொல்லும் போது எனக்கு மிகவும் தயக்கமாக இருந்தது. அதை கவிஞர் ஐயா அவர்கள் பிழை திருத்தி விடுதலையில் பதிவிட்ட போது எனக்குள்ளும் ஒரு உற்சாகம் தொற்றிக் கொண்டது என்பதை இன்றைக்கு ஐயா அவர்கள் அதற்கு அடிப்படை காரணியாக இருந்தார் என்று மிகவும் ஐயா அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் வணக்கத்தையும் நன்றியையும் சொல்லிக் கொள்கின்றேன். நான் ஒரு கவிதையை உள்ளே எழுதியிருக்கிறேன், நான் என்பதில் நாம் அடக்கம் என்று. அதேதான் இன்றைக்கு என்னுடைய ஏற்புரையாகவும் நான் இங்கே வைக்க இருக்கின்றேன்.
இன்றைக்கு ஆசிரியர் ஐயா அவர்கள், கவிஞர் ஐயா அவர்கள், தலைமை உரை ஆற்றிய நம்முடைய ஐயா செல்வ மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள், நம்ம நூலை அறிமுகப்படுத்திய நம்முடைய நேரு ஐயா அவர்கள், வாழ்த்துரை வழங்கிய நம்முடைய சுப முருகானந்தம் ஐயா அவர்கள், வரவேற்புரை வழங்கிய சிவகுமார் ஐயா அவர்கள் என்று எல்லோருமே என்னை இங்கு பாராட்டினார்கள். ஆனால் எல்லோருடைய பாராட்டும் என்பது தனிப்பட்ட இந்த கவிதாவிற்கு அல்ல, இது அத்தனையுமே இந்த நான் என்பதற்குள் நாம் அடங்கி இருக்கின்றோம். இதோ இவ்வளவு பேரும் அடங்கி இருக்கின்றோம். தந்தை பெரியாரே உள்ளிருந்து என்னை உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த பெரியாரை எனக்கு ஊட்டுகிற ஆசிரியர் ஐயா அவர்களின் கருத்துக்கள் எனக்கு உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிறது. என்னை பாராட்டி தட்டி கொடுக்கக்கூடிய நம்முடைய துணைத் தலைவர் ஐயா முதற்கொண்டு இந்த பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றம் என்பது என்னை முற்றிலுமாக வார்த்து கொண்டது. இன்றைக்கு நாங்கள் ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தால் நேற்று அப்போலோ மருத்துவமனையில் 4 நாட்கள் இருந்தோம். ஐயா அவர்கள் இன்ப அதிர்ச்சியாக உடனடியாக தேதி கொடுத்து விட்டார்கள். ஆனால் எங்களுடைய இணையருக்கு உடல்நலம் சரியில்லாத காரணத்தால் அங்கே இருக்க வேண்டிய காலகட்டத்தில் அங்கிருந்து நேராக ஒரு விருந்தினர் போல்தான் நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன். முழுவதுமாக இந்த நிகழ்ச்சியை பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றமும் புதுமை இலக்கிய தென்றலும் ஒரு ஐயா அவர்கள் சொல்லுவது போல ஒரு குடும்ப நிகழ்ச்சியாக அவர்களே எடுத்துக்கொண்டு இதை அத்தனையும் செய்து தந்தார்கள் என்று சொல்லும் பொழுது பெரியாரே இங்கு உயிர்ப்பிக்கிறார். இந்த இயக்கம் எப்படி ஒரு சாதாரண சாமானிய மனிதர்களுக்காக, கடைக்கோடி மனிதர்களுக்காக பாடுபடுகிறது என்பது மட்டுமல்ல, என்னை போன்ற சாதாரண பெண்களையும் எப்படி தலையில் தூக்கி வைத்து பாராட்டுகிறது, கொண்டாடுகிறது என்பதையும் நாங்கள் இங்கே கண்கூடாக பார்த்தோம். மிகவும் பெருமைப்படுகிறோம் ஐயா. அனைவருக்கும் இங்கே நான் நன்றி அறிதலாகி நிற்கின்றேன். மிக சிறப்பாக இந்த நிகழ்வை தொகுத்து கொடுத்து இங்கே இந்த நிகழ்வை நடத்த தலைமை உரையாற்றிய செல்வ மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள் ஒவ்வொரு முறையும் நான் திறனாய்வு செய்து முடித்த உடனே உடனே முதலில் அவர்கள் தொலைபேசியில் அழைப்பார்கள். மிக சிறப்பாக இருந்தது அம்மா என்று அவர்கள் ஒவ்வொரு முறையும் என்னை பாராட்டி இருக்கிறார்கள். அந்த பாராட்டுகள் என்னை வார்த்து எடுத்தது. ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றியை நான் இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்ளுகின்றேன் ஐயா. அதே போல இந்த நூல் அறிமுக உரையாற்றிய நம்முடைய நேரு ஐயா அவர்கள் தொடர்ச்சியாக உங்கள் எழுத்துகள் சிறப்பாக இருக்கிறது அம்மா, நீங்கள் எழுதுங்கள் எழுதுங்கள் என்று சொல்லி ஒரு பகுத்தறிவு எழுத்தாளர் மன்ற நிகழ்ச்சியை யாரேனும் பங்கேற்றால் திரும்ப திரும்ப அவர்களுக்கே அவர்கள் எழுதி பார்க்க வேண்டும் என்று தோன்றும் அளவிற்கு அவர் உற்சாகம் கொடுப்பார். உங்களுடைய எழுத்துக்களை நீங்கள் மறைந்த பிறகு யார் எழுத முடியும், எழுதுங்கள் எழுதுங்கள் என்று சொல்லி அவர் கொடுத்த உற்சாகம் தான் நானெல்லாம் ஒரு புத்தகம் எழுத முடியுமா என்று நினைத்த என்னை இன்றைக்கு இதோ உங்கள் முன்னால் உள்ளிருந்து உயிர்ப்பிப்பாய் என்ற ஒரு நூலாக்கி தந்திருக்கிறது ஐயா. மிக்க நன்றி ஐயா. அதே போல இந்த எழுத்தாளர் மன்றத்தில் முழுமையாக ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பணியிலே என்னை ஆளாக்கி விடும் பொழுது முழுமையாக எனக்கு பின்னிருந்து என்னுடைய அண்ணன் எப்படி குடும்பத்தில் MKS இளங்கோவன் அவர்களோ அதே போல இந்த இயக்கத்தில் எனக்கு ஒரு அண்ணனாக இருந்து, அண்ணன் என்றாலே தங்கைகளுக்கு நிறைய வேலை நாங்கள் கொடுத்து விடுவோம், அது போலதான் ஒவ்வொரு என்னுடைய எல்லாவற்றிலுமே முழுமையாக பங்கெடுத்துக் கொண்டவர் நம்முடைய சுப முருகானந்தம் ஐயா அவர்கள். முழுமையாக ஐயா அவர்களை பற்றி நான் சொல்ல ஒரு நெகிழ்ச்சியான ஒரு எனக்கு தருணமாக இருக்கின்றது. ஐயா அவர்கள் எல்லாவற்றிலும் ஒரு ஆளாக்கி விட்டார் என்னை. எப்படி இப்படி செய்ய வேண்டுமா, இந்த ஒவ்வொரு ஒரு வரியை இப்படி எழுத வேண்டுமா, இப்படி ஒரு நிகழ்வை ஒருங்கிணைக்க வேண்டுமா என்று ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் எனக்கு சொல்லிக் கொடுத்து ஆளாக்குகிற என்னுடைய வழிகாட்டி பாவலர் சுப முருகானந்தம் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஒரு மிகவும் ஒரு நெகிழ்ச்சியான தருணம். வரவேற்புரை ஆற்றிய சிவகுமார் ஐயாவை பற்றி சொல்ல வேண்டும். ஐயா அவர்களை இந்த ஒரு 1.5 மாதங்களுக்கு மேலாக இரவே பகலாக மாறி ஐயா அவர்கள் இந்த வடிவமைப்பை செய்து கொடுத்தார்கள். ஐயா அவர்கள் மிகவும் அது ஒரு 3 மணி நேரம் எல்லாம் கூட வடிவமைப்பு செய்து கொண்டு எனக்கு அனுப்புவார்கள். அவர்களின் சிரமங்களை எல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. ஐயா இதை வேற போட்டுடலாம், ஐயா இதை வேற போட்டுடலாம் ஐயா என்று நான் சொல்லி விடுவேன். ரொம்ப எளிமையா சொல்லி விடுவேன். ஆனா அதை வந்து அவங்க பக்கத்துல இருக்கிற வாழ்வியர் லதா அவர்களும் தங்கநிதி அவர்களும் தான் அதிகமாக அறிவார்கள். அப்படி முழுமையாக ஐயா அவர்கள் சலிக்காமல் ஒரு முறை அல்ல, ஒரு 100 முறை அல்ல, பல நூறு முறை திருத்தி இந்த புத்தகத்தை சிறப்பாக பதிவு செய்து இந்த கனவு மெய்ப்பட காரணமாக இருந்த அவருக்கு உங்கள் அனைவரின் முன்னிலையில் நான் நன்றி சொல்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன் ஐயா. அவருக்கு உடனிருந்து உதவிய தங்கநிதி அவர்களுக்கும் லதா அவர்களுக்கும் இளையர் லதா அவர்களுக்கும் மிக சிறப்பான ஒரு நன்றியை இந்த நேரத்தில் செய்து நான் இந்த இடத்தில் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா அவர்கள் எப்பொழுதும் சொல்வது போல நம்முடைய ஐயா அவர்கள் இத்தனை வித மகளிரை ஊக்குவிக்கும் போது ஐயா அவர்களுக்கும் நாம் அம்மா ஐயா அவர்களை பாதுகாத்து தரும் அம்மா அவர்களுக்கும் நாம் நன்றி சொல்ல இந்த நேரத்திலே கடன்பட்டிருக்கின்றோம். அம்மா மோகனம்மா அவர்களுக்கும் நம்முடைய நன்றியை உரித்தாக்கிக் கொள்ளுகின்றோம். இப்படி இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே நிறைய பேர் எனக்கு இங்கே மிகவும் உற்சாகமூட்டி என்னை தொடர்ச்சியாக எழுத வைத்த அருமையா இசைன்பன் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் நன்றியை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல இந்த நூலுக்கு வாழ்த்துரை வழங்கிய நம்முடைய இளவரசி சங்கர், புதுச்சேரி இளவரசி சங்கர் அவர்கள், நம்முடைய எழுத்தாளர் உயிர்வழி ஆசிரியர் தேன்மொழி அக்கா அவர்கள் தொடர்ச்சியான உறுதுணையாக எனக்கு அவர்களுடைய அனுபவங்களை எனக்கு ஊட்டி ஊட்டி என்னை தயார்படுத்தினார்கள். அக்கா அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் நன்றியை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல எல்லாருமே சொன்னார்கள், ஒவ்வொரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னால் என்று சொல்வதை விட ஐயா அவர்கள் சொன்னார்கள், ஏன் பின்னால், இதோ பக்கத்தில் இணையாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அது போல என்னுடைய இணையர் அவர்கள், நீ ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு நான் அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லும் போது அவர் சொன்னார், ஆசிரியர் ஐயா அவர்கள் கையால் நீ வெளியிடுகிறாய் என்றால் உன் புத்தகம் அவ்வளவு தரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நான் அதையே ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு அது போல உன்னால் உனக்கு எப்படி பிடிக்கிறதோ அந்த மாதிரி நீ செய் கவிதா என்று எனக்கு முழு உரிமையை கொடுத்து இன்றைக்கு இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு முழுமையாக ஒத்துழைப்பை கொடுத்த என்னுடைய இணையர் V.G. Ilango அவர்களுக்கு நான் இந்த நேரத்திலே நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். அவருடைய அந்த உரையில் கூட அவர் சொல்லியிருப்பார், தனித்துவமாக தன் வாழ்வை வடிவமைத்துக் கொண்டார் என்று எனக்கு ஒரு தனித்துவமான அடையாளத்தை கொடுத்த அவருக்கு இந்த நேரத்தில் உங்கள் அனைவரின் முன்னிலையிலும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். மேலும் இந்த நேரம் கூடுதலாகி கொண்டே போகிறது. ஆனாலும் கூட முழுமையாக இந்த பணிகளை எடுத்து இன்றைக்கு திடலிலே இந்த நிகழ்ச்சி, இந்த புத்தகம் சிறப்பாக அமைய நம்முடைய இறைவி அக்கா அவர்கள் மெய்ப்பு திருத்தம் செய்து கொடுத்தார்கள். அக்கா அவர்களுக்கு மிக்க நன்றி இந்த நேரத்திலே. அதே போல தாமோதரன் ஐயா அவர்கள் இந்த ஏற்பாடுகள் முழுவதிலும் மிகவும் தன்னுடைய பங்களிப்பை அளித்தார்கள். ஐயா அவர்களுக்கு நன்றியை சொல்கின்றேன். அதே போல இந்த இடத்திலே பசும்பொன் அக்கா அவர்களுடைய உழைப்பு என்பது அலாதியானது. அக்கா அவர்கள் தான் நான் என்னென்னலாம் செய்திருக்க வேண்டுமோ அத்தனையும் அவர்கள் செய்தார்கள். என்னுடைய இடத்திலிருந்து அக்கா அவர்கள் அத்தனை பணிகளையும் மேற்கொண்டார்கள். அக்கா அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பிலும் நான் மிகுந்த நன்றியை சொல்லிக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சியிலே மிக சிறப்பாக நம்முடைய துணை பொதுச் செயலாளர் மதிவதனி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அக்கா, உங்களுடைய கவிதைகள் ஈர்ப்பாக இருக்கும் அக்கா, நான் நிச்சயம் வருகிறேன் என்று வந்தார்கள். தங்கை மதிவதனிக்கு நன்றி, தங்கை மணியம்மைக்கு நன்றி. அக்கா அவர்கள், பண்பொழி அக்கா அவர்கள் உண்மையில் முதுகு வலியால் சிரமப்பட்டு கொண்டிருந்தார்கள். அக்கா வந்திருக்கிறார்கள். அம்மா வேல்மாள் அம்மா வந்திருக்கிறார்கள். நம்முடைய செயலவை தலைவர் நம்முடைய வீரமர்த்தினி அம்மா அவர்கள் வந்திருக்கிறார்கள். குமரேசன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். மிகவும் சிறப்போடு நம்முடைய திவாகர் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். நம்முடைய குமாரதேவன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்படி இன்னும் இன்னும் எல்லாருமே ஒசூரை சேர்ந்த செல்வம் ஐயா, செல்வி அவர்கள் வந்திருக்கிறார்கள். கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்திருக்கிறார்கள். இங்கே எங்களுடைய அருமை குடும்பம் எப்போதும் நேரத்தை அருமை கருதி நான் முடித்துக் கொள்ளுகின்றேன். என்னுடைய தாய் தந்தை இருவரையும் பற்றி நான் இந்த கவிதை நூலில் எழுதியிருக்கின்றேன். என்னுடைய அப்பாவிடம் முதலில் நான் இதை காட்ட வேண்டும் என்பது என்னுடைய மிகப்பெரிய விருப்பம். அப்பா அவர்களால் இப்போது இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியவில்லை. ஆனால் அப்பா அவர்களிடம் காட்ட வேண்டும் என்பது மிகப்பெரிய என்னுடைய விருப்பம். ஏனென்றால் அப்பா அவர்கள் தான் ஒரு பகுத்தறிவாதியாக என்னை வளர்த்தெடுத்து கொடுத்தார்கள். அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் நான் மிக்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என் மகன் என் மேல் அவ்வளவு பெரிய நம்பிக்கையை வைத்து இப்போது ஒரு வாழ்த்து செய்தியை கூட என்னுடைய மகன் அனுப்பி இருக்கின்றார். என்னுடைய மகனுக்கு இந்த நேரத்திலே நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் நேரத்தின் அருமை கருதி ஒவ்வொருவரையும் சொல்ல வேண்டும் எனக்கு ஆசையாக இருக்கிறது. என்னுடைய சகோதரிகள் கனிமொழி அக்கா, கண்ணகி அக்கா வந்திருக்கிறார்கள். என்னுடைய இளைய அண்ணி வெளியில வந்திருக்கிறார்கள். என்னுடைய வாழ்வினையருடைய அக்கா சகோதரிகள் 3 பேரும், வசந்த அக்கா, மலரக்கா, செல்வி அக்கா 3 பேரும் வந்து அவர்கள் எல்லாம் இன்றைக்கு தான் முதல் முதலில் கிளறி காலெடுத்து வைத்திருக்கிறார்கள். எனக்கு மிகவும் பெருமையும் மகிழ்ச்சியுமாக இருக்கிறது. இன்னும் நிறைய நான் சொல்லிக்கொண்டே போக வேண்டும். என்னுடைய நன்றி அறிதல் தான் இந்த விழா. நேரத்தின் அருமை கருதி நான் முடித்துக் கொள்ளுகின்றேன். மிக சிறப்பாக அக்கா பெரிய செல்வி அவர்கள், அக்கா டெய்சி மணியம்மை அவர்கள், நம்முடைய கௌரவ ராஜசேகர் ஐயா அவர்கள், இப்படி அனைவரும் இங்கே வந்து இந்த விழாவை சிறப்பித்துக் கொடுத்திருக்கிறார்கள். மிக சிறப்பாக பெரியார் மாணாக்கன் ஐயா அவர்களுடைய குடும்பமே மிகவும் பாராட்டி என்னை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறது. செல்வி அக்கா, தொண்டர் என அனைவருமே சேர்ந்து இப்படி உங்கள் அனைவரினுடைய ஊக்கமும் உற்சாகமும் தான் என்னை ஆளாக்கி கொண்டிருக்கின்றது. எங்களை நேற்று மருத்துவமனையில் வந்து கலைமணி அவர்கள் பார்த்தார்கள், விசாரித்தார்கள். உங்களுக்கு என்ன உதவி வேண்டும் என்றாலும் சொல்லுங்கள் அக்கா, செய்கிறேன் என்று மிகுந்த நம்பிக்கையை கொடுத்தார்கள். தம்பிக்கும் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியை சொல்லிக்கொண்டு உங்கள் அனைவரினுடைய வாழ்த்துகளோடும் பாராட்டுகளும் மேலும் நான் உற்சாகம் பெறுவேன். நம்முடைய ஆசிரியர் ஐயா அவர்கள் என்னை நம்பி அளித்த அந்த பொறுப்பை மிக சிறப்பாக செய்ய வேண்டும். அதற்காக இன்னும் இன்னும் நிறைய நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உறுதியை இந்த இடத்தில் சொல்லிக்கொண்டு, ஐயா அவர்கள் சொன்னது போல எழுத்தை ஆயுதமாக்க மிகப்பெரிய அளவிற்கு ஐயாவிடமிருந்து பயிற்சி பெற்றுக் கொள்வோம் ஐயா. தாங்கள் இட்ட கட்டளையை மேலும் மேலும் நிறைவேற்ற அந்நியமாவோம் ஐயா என்று சொல்லி இந்த வாய்ப்பிற்கு, அருமையான வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து நேரம் கடந்து விட்டதற்கு அனைவரிடமும் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
எங்கேயாவது ஒரு இடத்துல திட்டுவாங்களா, அடுத்து என்ன பேசுறதுன்னு யோசிப்பாங்களா அப்படின்னு நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இப்ப புரிஞ்சிருப்பேன் நான் சொல்றது எவ்வளவு உண்மை. எழுத்தாளர் மன்ற கூட்டங்கள்ல இவங்க பேசுறது எப்படி இருக்கும் அப்படின்னு. மடை திறந்த வெள்ளம் போல் நடை பயின்ற பேச்சு மிக அருமை.
இளங்கோவும் கவிதையும் இணைந்தார் போல, இளங்கோவும் கவிதாவும் இணைந்தார் போலும் இதோ இந்த நிகழ்விற்கு நன்றி உரையாற்றுவதற்காக ஐயா இளங்கோ அவர்கள் வருகிறார்.
நண்பர்களே, நன்றி. சும்மா கொஞ்ச நேரம் தான், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா தான் பேசுவேன். அதுவும் எனக்கு தலைவர் சொல்லி கொடுத்துருந்தா கொஞ்சம் இருங்க, நான் சொல்லி முடிச்சிடுறேன். அவங்க ஏற்புரைன்ற பேர்ல எல்லாருக்குமே நன்றி அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் யாருக்கும் நன்றி சொல்றேன். பாசத்திற்கும் போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய உன்னுடைய குடும்ப தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களே, துணைத் தலைவர் கவிஞர் ஐயா, பொருளாளர் குமரேசன் ஐயா, மன்ற பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நான் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லா தொண்டரையும் பத்தி ஆசிரியர் எல்லாருமே தெரிஞ்சு வச்சுருப்பாரு. ஒரு சிலருக்கு தெரியாதனால சொல்றேன். என்னுடைய குடும்பம் ஒரு கிராமத்துல சேர்ந்த குடும்பம். என்னுடைய அப்பா அம்மா அதிகமா படிக்கல, நிலம் தான் வச்சிருப்பாங்க, பணப்புழக்கம்லாம் ஒண்ணும் கிடையாது. அந்த சூழல்ல நான் வளர்ந்த ஆளு. என்னை எந்த கட்டுப்பாடும் இல்லாம வளர்த்தாங்க. சுதந்திரமா வளர்ந்தேன். இயல்பா வளர்ந்த காரணத்தினால் நான் பெரியாரை பற்றி கொண்டேன். பெரியாரை நான் பற்றி கொண்ட காரணத்தினால் கவிதா என்னை பற்றி கொண்டார். நாங்கள் இருவரும் சேர்ந்து ஆசிரியரையாக பற்றி கொண்டோம். எங்களுக்கு எவ்வளவு சிறப்பும் பெருமையும் ஆசிரியர் ஐயா தந்தது எங்களுக்கு வாழ்நாள் பெருமை. பெரியார் பிறவாமல் இருந்திருந்தால் கலைஞர் ஒரு புத்தகம் கூட எழுதியிருப்பாரு. நாங்கள் பிறவாமல் இருந்திருந்தால் இவ்வளவு இந்த போல ஒரு உலகத்தில் இயக்கத்தையோ இந்த மாதிரி ஒரு புரட்சி தலைவர்களையோ எங்க வாழ்நாளில் நாங்கள் சந்தித்திருக்க வாய்ப்பே இல்லை. இந்த நிகழ்ச்சிக்கு புத்தகத்துக்கு தேதி கேட்க போகும்போது உடனடியா தலைவர் தேதி கொடுத்துட்டாங்க. எப்படி இவ்வளவு நிகழ்ச்சி வச்சிருக்கிறாரு, எப்படி உங்களுக்கு மட்டும் தேதி கொடுத்துட்டாங்க கவிதாவுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி. அது தனிப்பட்ட கவிதாவுக்கெல்லாம் தேதி கொடுக்கல. அவர் எழுத்துக்கும் எழுத்தாளர்களுக்கும் தரக்கூடிய மரியாதை, எழுத்து வளர வேண்டும் என்ற மரியாதைக்காக அவர் எங்களுக்கு உடனடியாக அந்த தேதியை கொடுத்தார். அது அந்த நிகழ்வில் மட்டுமில்லை, நிறைய இடத்துல நான் பார்த்திருக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதுரைக்கு நாங்கள் சென்றிருந்தோம். பகுத்தறிவாளர் கழக மன்றத்துக்கு நாங்கள் சென்றிருந்தோம். போற வழியில் சின்னாளப்பட்டி என்ற ஒரு ஊர், அந்த ஒரு பாடல் வரியை நான் பாடல் வரி குறிப்பிடலாமா என்று நினைத்தேன். தலைவரை பாடி காட்டி எனக்கு வழிகாட்டினாரு. அதனால சின்னாளப்பட்டியிலே கண்டாங்கி எடுத்து நான் கையாலை கட்டிடுவான் ஒரு சிவாஜி பாட்டு.
அந்த பாட்டு நான் அப்படிதான் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறேன். ஆனா சின்னாலப்பட்டியில பெரியார் ஐயா போயிட்டு ஒரு மீட்டிங் போடும்போது ஒரு பெரிய பெரிய கலவரம் நடந்து ஐயாவோட கையெல்லாம் அடிபட்டு அது வந்து ஒரு குடியரசுல ஒரு துணை தலையங்கமாவே சின்னாளப்பட்டி கலவரம் வந்திருக்கும். அதை தாண்டி மீட்டிங்கு போறோம். நான் எப்பயும் மீன் மார்க்கெட்டுக்கு போவேன். ஒரு மீனை மட்டும் தொடாதீங்கன்னு சொல்லுவாரு மீன் மார்க்கெட்டுக்காரர். ஏங்கன்னு சொன்னா அது வந்து அந்த வாழை தொட்டீங்கன்னா அது கையெல்லாம் அறுத்துரும், திருக்கை மீன். அந்த மதுரையில ஒரு மாநாடு, ஐயா பெரியார் ஐயா போயில் இருக்கிறாரு. ஒரு நல்ல நீளமான வழி, ஒரு குறுக்கான வழி இருக்குதான்னு கேட்கிறாரு. இருக்குதுங்க ஐயா, ஆனா அது குண்டு குழியுமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க இதுலயே போங்க பரவாயில்ல அப்படின்னு சிக்கனத்தை கருதி அந்த வழியில போறாரு. இந்த பெரிய வழியில திருக்கை மீனோட வாழை வச்சுக்கிட்டு ஐயாவை தாக்கிறதுக்கு இருக்காங்க. ஸோ இவ்வளவு பாடுபட்டு இவ்வளவு உயிரை பணிய வச்சு நம்ம இனத்துக்காக பாடுபட்ட தலைவர்களை ஒரு வரலாறு மூலியமா பேசி எழுதி ஐயா வச்சிருக்காங்க. இது எந்த நேரத்திலும் இந்த இயக்கம் மங்கிவிடக் கூடாதுன்றதுக்காக எழுத்தாளர்களுக்கு அவர் தரும் ஊக்கம். அது மட்டுமல்ல, அந்த எழுத்தாளர் மன்றத்தில் எங்க மாவட்டத்துக்கு வந்தா நாங்க தான் நன்கொடை தருவோம். இந்த எழுத்தாளர் மன்றத்துல ஆசிரியர் சொந்த பாக்கெட்ல இருந்து பணம் எடுத்து கொடுத்தார் அந்த மன்றத்துக்கு. என்ன காரணம், எழுத்தாளர்கள் வந்து வளரணுன்றதுக்காக எடுத்து கொடுத்து ஊக்கப்படுத்தியவர் ஐயா அவர்கள். அந்த வாழ்நாள் பெருமை எங்களுக்கு உண்டு. அவர் எழுத்தாளர் ஆனத்துக்கும் ஒரு திராவிட சிசுவாக இருந்து திராவிட பெண்ணாக மாறி முழுக்க இப்ப திராவிட கழக பெண்ணாகவே மாற்றியிருக்கிறார் கவிதா அவர்கள். துணைத் தலைவர் கவிஞர் ஐயா அவர்கள், அவர் கூட சொன்னாங்க, அவருக்கு பின்னாடி நீங்க அவர் ஆண் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. உங்க மின்சாரத்தை படிச்சுதான் தான் சம்சாரம் பின்னாடி நான் நிற்கிறேன். அவர் ஒற்றை பத்தி படிச்செல்லாம் எனக்கு நிறைய சுறுசுறுப்பு வந்துருக்கும். அவர் மயிலாடுதுறை படிச்சா நம்ம மனமாறும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான தலைவர் அவரு. அவரோட கவிதை எழுதியிருப்பாங்க கவிதா. அவரை பத்தி நான் நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கிறேன்னு நினைச்சேன். ஆனா அந்த கவிதையில அதை விட நிறைய இருக்குது. அதுல ஒரு சின்ன எழுத்து பிழை மட்டும் வந்துட்டு ஐயா, அது பொறுத்திருந்தாலும். அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி இருந்து நிகழ்ச்சி நடத்தின புதுமை இலக்கிய தண்ட தலைவர் ஐயா செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்கள், டெல்லி, திருச்சி, அதுக்கப்புறமா நான் தெரிஞ்சு மதுரை நேரு தான் எனக்கு தெரியும். அவரு கவிதாவை அவரும் சுபமும் ஐயாவும் ஒளி கொண்டு செதுக்கி அவரை தயார்படுத்திக்கிறாங்க கவிதாவை.
அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சொன்னாங்க, பல பெண்கள் எழுதுறாங்க, ஆனா வந்து ஆண் வந்து தடுத்துடுறாங்க. நான் கூட அதை தடுத்திருக்க முடியும், ஆனா எனக்கு தெரிய முடியாது. ஏன்னா கவிஞர் ஐயா ஒன்றிய பெரியார் அதுக்கு தடுக்க முடியுமா? அது நான் எவ்வளவு தடுத்தாலே முளைச்சு வந்துட்டு இருக்கோம். அதனால நான் அதுல தோத்துதான் நினைக்கிறேன். அதே போல முன்னிலை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ஐயா பொருளாளர் குமரேசன் ஐயா, அகிலா அன்னைக்கு சொன்னவங்க ஏதோ சூழ்நிலை வர முடியல. சங்கிகளை சல்லடையாக்கும் மதிவதனி சகோதரி மதிவதனி மணியம்மை அவர்கள், பகுத்தறிவாளர் பொதுச் செயலாளர் வெங்கடேசன் அவர்கள், சிறப்பு படிப்பறிவு உள்ள எல்லாம் கவிதா சொல்லிட்டாங்க, அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. எங்க சொந்தக்காரங்க தான் எல்லாரும். ஒருங்கிணைச்சிக்கு இருக்கிற கலையரசன் சிறப்பா செஞ்சாங்க. ஏற்புரை கவிதா அவங்க கூட இருந்தே நான் பாக்குறேன். யாராவது அவர்கிட்ட கொள்கையை பத்தி பேசிட்டா வீரியமா பேசுவாங்க. நான் சொல்லுவேன், ஆசிரியரே மென்மையா தானே கருத்து சொல்ல சொல்லிக்கிறாரு, நீங்க என்ன எப்படி சொல்றீங்கன்னா அது புதுசா இருக்கிறவங்களுக்கு என்ன ஓகே, என்கிட்ட வாதம் பண்ணாங்கன்னா என்னால கூட முடியாதுன்னு. அந்த மாதிரி அந்த கவிதா அவர்கள், கௌரா பதிப்பக ராஜசேகர் ஐயா வந்திருக்காரு, அவருக்கு மனமார்ந்த நன்றி. ஒளிவண்ணன் ஐயா வந்திருக்காரு, இருக்காரு ஒளிவண்ணன் ஐயா இருந்தாரு. அவர் எல்லாருக்கும் ஒளிவண்ணன், எனக்கு அவர் ஒளிவண்ணன். மதுரையில வந்து நல்லா எங்களோட நல்லா ஜாலியா சப்போர்ட் பண்ணாரு அவரு. நல்லா அதாவது கொள்கைகளை நிறைய சொல்லி தந்தாரு. அதே போல முதல்ல பாடல பாடினவங்க தகவல் தொடர்பு துறையை சேர்ந்த வில்வம் அவர்கள், பகுத்தறிவாளர் கழகம் நெடுமாறன் அவர்கள், செயலவை தலைவர் வீரமர்தினி அம்மா அவங்க, வேண்மாள் நகன் அவர்கள், முனைவர் திவாகரன், பொருளாளர் மூதறிஞர் குழு தமிழ்நாடு அவர்கள், வழக்கறிஞர் ஐயா குமாரதேவன் அவர்கள், ஊடக பிரிவு முருகேசன் அவர்கள், வேசோ நெடுமாறன் அவர்கள், ஐயா பகுத்தறிய புதுமை இலக்கிய தென்றலுக்கு மாதம் மாதம் பணம் தர்றாரு ஐயா, பேர் தெரியல, அவருக்கு நன்றி. நிகழ்ச்சியில கலந்து கொண்டு அனைவருக்கும் நன்றி. புகைப்பட கலைஞர்களுக்கு நன்றி. கலைமணி வரல, கலைமணிக்கும் நன்றி உரித்தாக்கிக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.